நான் சொல்றது உங்களுக்கு நல்ல அர்த்தமாக. நம்ம இந்த உடல்ல ரொம்ப நாள் இல்லை. இதே மாதிரி என் சாமி குருநாதர் என்ன செய்வாரு, இமயமலைக்கு போக சொல்லிட்டார். அது சும்மாவா போக சொல்றாரு? சட்டையெல்லாம் கட்டி விட்டு கோமன் துணி வச்சுட்டு போறாங்க. எப்படி ஐஸ் கட்டியில போனா இருக்கும்? அவர் ஒண்ணு சொல்ல கொடுத்து சுவாசிக்க சொன்னார். போனோம்னு உடல்ல சூடாகும், அந்த குளிர் ஒன்றும் செய்யறதில்லை. அப்படி ஜம்முன்னு நடந்து போனேன். ஒரு இடத்துல பனி உறைஞ்சிருக்கு, மேலே போகிறது ஒன்றும் தெரியல. கொஞ்ச நேரம் போய் பார்த்தா அந்த திடு திடுன்னு திடுன்னு திரும்பி பார்த்தா நான் வந்த பாதையை காணும். இந்த வந்த பாதை காணும்னு சொன்னா இந்த பக்கம் என்ன ஆகுதுன்னு இந்த பயம் வருது. பயம் வர போகும்போது தண்டபாணி வருகிறானே இவன் இங்கே இவன் என்ன நான் தெரியுங்களா, நான் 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 நான்ட்டு இந்த இப்ராஹிம் சைக்கிள் கடையில் அங்கேருந்து ரத்த ரத்தமாக பண்ணிட்டு அங்கே இருக்கிறான். இப்போ திடுதிடுன்னு ஆனால் இவன் நினைவு வருது. இப்போ பார்த்தவன் என்ன செய்யுது, இவன் உட்கார்ந்துக்கிட்டு ரத்த ரத்தமாக ஒழுகிட்டு இருக்குது. நடந்த நிகழ்ச்சி. அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, அவன் நினைவு வந்தவுடனே அவர் சொன்னது இங்க எடுத்துட்டு கிர்ன்னு எடைய ஆரம்பிச்சு. கொஞ்ச நேரத்தில் உயிரே போகும்போது உயிரே போயிடும்போது அந்த மாதிரி அதில் இவனை பார்த்துட்டேன், உணர்வு இங்க வருது. அவதான் பாடுறார், மனமே இனியாகிலும் மயங்காதே, பொல்லா மானிட வாழ்க்கையில் தயங்காதே, பொன்னடி பொருளும் பூமியில் சுகமோ, மின்னலை போலே மறைவதை பாராய். இப்ப நீ என்ன செய்த, இருக்கிற நடுப்பு கொஞ்ச நேரத்துக்கு நீ போக போற, அவனை எங்கடா காப்பாற்ற போறேங்கிறார். நேற்றிருந்தார் என்று இருப்பது நிஜமோ, நிலையில்லா இவ்வுலகம் சதமாமோ. இந்த உடல் உனக்கு சதமான்னு கேட்கிறார். அப்ப என்ன செய்யறாரு, இந்த ஆசை என்று உணரும் போது, இப்ப நீ உடல் வலுவா இருந்தாதான் அவனை போய் காக்க போற, உடல் வலுவா இங்க போயிட்டு யாரை காப்பாற்ற போறேன்? அப்ப நீ இங்க இருந்து உனக்கு சக்தி கொடுத்தல, அவன் உடல் நலமாகணும், அவன் நல்லா இருக்கணும். அதை விட்டு போயிட்டு கீழே வந்த ஒரு பாடு ஒரு 10 ரூபா வச்சிருந்தேன். அதெல்லாம் கடந்து எங்கெங்கேயோ சுற்றி போட்டு இங்கே வந்து ஜோஸ் மட்டும் இங்கே வந்தாங்க. அங்கே போஸ்ட் ஆஃபீஸ் அங்கே வச்சு 10 ரூபாய கவரை வச்சு அமுத்தி என் போட்டா ஒன்று இருந்தது, அதை வச்சு போட்டா வச்சு இந்த 10 ரூபா வச்சு நல்ல திக்கான கீழே வச்சு தெரியாதபடி வச்சு அனுப்பிச்சுட்டேன். அது 7 நாள் 8 நாளாக கழிச்சு வந்திருக்கும் போது அப்போ விறகு கடை இருக்குது.
இங்க கீழே வந்துட்டாங்க. இதை போயிட்டு வந்த உடனே இந்த விரிச்சு பார்க்குது. விரிச்சு பார்த்தா இது தேடுறத பார்த்தோம்னா இங்க பாடுறேன், அங்க விழுந்துருக்கான், அங்கே இருப்பாங்க, இதை தேடுற நான் அங்கேருந்து பார்க்குறேன். அங்கே விறகு ஓட்டுற நினைக்கிறாரு, என்னமாச்சு இதுல 10 ரூபா வச்சிருக்காங்கிற காரணமே. அந்த 10 ரூபா அந்த நேரத்தில் அந்த மாதிரி இவன் தண்டபாணியும் பிடிச்சி பாடுறா பண்ணி சுத்திக்கிட்டு இருக்கேன். கீழே தான் விழுந்துருச்சேன். அந்த ஆசை ஆர்வம் அதில் அங்கேருந்து வரும்போதே எடுத்துக்கிட்டாங்க. இங்கே காணும் போட்டாதான் கிடைச்சி நடந்து அங்கேருந்து பார்க்குறேன். குரு என்ன செய்யறாரு, நீ அனுப்புற இந்த பணம் என்ன செய்யணும்? அப்புறம்தான் இதற்குண்டான அவங்க வலு நீ எப்படி கொடுக்கணுங்கிறார். அப்போதான் அங்கே என்ன செய்யறாங்க, வெறும் காட்டில் வெட்டி போட்டிருக்காங்க. ஈட்டி மரம், தேக்கு மரம் இதெல்லாம் அறுத்து துண்டு துண்டா போட்டு வச்சிருக்கு. அது கூப்பு காண்டாயிட்டு எடுத்து என்ன செஞ்சாங்கன்னா இதை எடுத்துக்கொண்டு வித்தலான்னு லாரியில் ஏற்றி விட்டாங்க. லாரியில் ஏற்றின உடனே இங்க என்ன செய்யறாங்க, வாங்க வந்து அவங்க பார்த்த உடனே ஈட்டியும் தேக்குறது உள்ளு கொண்டு எல்லாம் தள்ளி போடான்னு யாரும் எல்லாம் ஒதுக்கி விட்டாங்க. நடந்த நிகழ்ச்சி தள்ளி விட்டாங்க. அப்ப அங்கங்க இருந்தாலும் இந்த மாதம் வேற வழி இல்லை, சோத்துக்கும் வழி இல்லை. இந்த 10 ரூபா காணும் இருக்கிற முடிச்சு ஏதாவது விட்டு கட்டை இருக்குது இல்லைங்க, அது வெட்டி போக கிடைக்காத நம்ம தேடிக்கிட்டு இருக்கு. அதை உடச்சி ஏதாவது காசு வச்சோம்னா இந்த பசி போய்க்கலான்னு தர போடுறதுக்கு ஆள் இல்லை. நம்ம பெரிய மைனர் நினைச்சு இருக்கிற காசெல்லாம் கொண்டு விட்டு வந்துட்டாங்க. அவன் தான் எல்லாத்துக்கும் இருக்கிற காசெல்லாம் லாரி வாங்கினா அதை வாங்கினா நான் விறகு கட்டை கொண்டு போடுறேன்னு சொல்லிட்டு மலை மேலே ஏறிக்கிட்டு அந்த விறகு கட்டை வாங்குற பதில் என்ன செய்தான், கறியாக்கி லேசாக கொண்டான்னு அதையும் கறியாக்கி காசெல்லாம் வெளியே வந்துட்டான். நிலத்தை விட்டு கையில் கொடுத்தாரு. குருநாதர் நம்ம எப்படியெல்லாம் சோதிக்கிறாங்க சொல். ஏன்னா உண்மையை ஏற்கும் போது என்ன தவறு செய்கிறாங்கிற உணர்த்துறாரு. தவறு போயிடணும் ஆசைப்படுறாங்க. அப்ப என்ன செய்றாங்க, அங்கிருந்து சொல்றாரு, அவங்களுக்கு உண்டான ஊக்கம் கொடு, அதன் வழி அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நீ பிரார்த்தனை பண்ணிக்கோ, நீ இந்த ஜெபத்தை ஏதோ அப்படின்னாரு. அப்ப அங்கிருந்து அந்த உடனே அந்த விறகுக்காரங்க என்ன செய்ய லாரி 2 லாரியில கொண்டு இருக்கணும். அவன் நைட்டு நைட்டை எல்லாம் பார்த்து போட்டு இதை இறக்குன்னா கடைசியில் ஏற்கனவே நீங்கள் சுற்றி இருக்கா பேட்ச்மெல்லாம் சுற்றி இருக்கேன், போச்சுன்னா உள்ளுக்கு தள்ளி போடான்ட்டு எங்களுக்கு வேண்டாங்க, நைட்டோட நைட்டான இந்த அம்மா கூப்பிட்டு நான் இறக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு இறங்கிட்டாங்க. வந்து பார்த்தப்பெல்லாம் பயம் வச்சிருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் 2-3 இந்த தச்சு வேலை செய்யறது எல்லாம் பார்த்த உடனே அவங்கவுங்க ஆள் ஆள் கொண்டு போய் நாலா பக்கம் கொண்டு போயிட்டாங்க. காசு 1க்கு டபுள் 3 பங்கு விலைங்க. உடைச்சா காசு பகுதி குறைஞ்சு, உடைக்காமலே 3 பங்கு கொடுத்து இதெல்லாம் போட்டு மற்ற விறகுகளை உட்போட்டு கொண்டு போயிட்டாங்க. விழிஞ்ச உடனே காசு அங்கே விறகுக்காரனு கொடுத்தாச்சு, பணம் மிச்சமாயிடுச்சு, விறகு மிச்சம். நடந்த நிகழ்ச்சி. அப்ப என்ன செய்து அவன் எடுத்துட்டு வர புத்தி அங்கே வருது, இங்கே கொண்டு வந்து கொட்டினா பயப்படுறான், இங்கே போட்டு போயிட்டான். இங்கே அதுக்கு முன்னே அள்ளிட்டு போயிட்டா இவங்களுக்கும் காசு கிடைக்கும். நடந்த நிகழ்ச்சி எல்லாம்.
அன்னைக்கு பாடினார் இந்த மனமே இனியாக நீ போயிருக்கன்ட்டு. அப்ப இங்க வந்த ஒரு பாடு இந்த யுத்தியை பார்க்கும்போது இதை நடந்த நிகழ்ச்சி. அப்புறம் அது வந்தால் எங்க இருக்குது? அப்புறம் தரித்திரம் தாண்டம் ஆடிக்கிட்டா இருக்கு, எத்தனை கஷ்டங்கள் வந்துகிட்டா இருக்கு. இப்படியெல்லாம் இந்த இயற்கை உண்மையுடைய நிலைகளை அறியும் செய்தார், வேதனைப்படவும் செய்தார். இது எப்படி அகற்றிருந்தோம் அனுபவமாக கொடுத்ததுதான் உங்ககிட்ட சொல்றேன். இப்ப நீங்க எந்த நாங்கள் வேதனை என்ன நன்னாகும், இங்க வேதனை தான், அவன் நல்லாகும் என்ன நல்லதாகும். இதே மாதிரிதான் நீங்க குடும்பத்துல குழந்தை இதாகிடுச்சுன்னா எங்க இருந்தாலும் அந்த மகிழ்ச்சியின் அசைக்கு வரணும் சொன்னாங்க, அவனுக்கு நல்லா இருக்கணும், உயர்ந்த நிலை இருக்கணும். போனானே என்னாச்சோ, போனானே என்னாச்சோ அப்படிங்கிற போது அவன் படிக்கலையே படிக்கலையே இந்த உணர்வு எடுத்தாக்க நிச்சயம் படிப்பார். அவன் நல்லா படிக்கணும், ஞான சக்தி வரணும், இந்த மாதிரி எண்ணணும்ட்டு இது அனுபவபூர்வமா கொடுக்குறார். இதனால பையனுக்கு இப்படி இருக்குது இப்படி இருக்குது, சிரம் குறும்புத்தனம் பண்ணானே இது விளைவிச்சு அவன் மீண்டும் குடும்பத்தனத்தை பண்ண அவனை காணும் போதெல்லாம் வெறுப்பாய். அவனுக்கு அருள் பெறணும், பொருள் அறியணும், அவன் ஞானம் வரணும் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. நான் நாளை ஞானமா ஆயிடுச்சு. ஒவ்வொரு குடும்பத்திலும் எத்தனை விதமான எத்தனை நிலைகள் இருக்கு. அதனாலதான் இது உங்களை அனுபவித்து சொல்றோம். எத்தனை தான் மனமே இனி அது நாம் இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு எங்க போறோமோ யாருக்கு தெரியும். இந்த சொத்து கூட வருதா, நமக்கு அழியா சொத்து அந்த துருவ நட்சத்திரம், அங்க போறோம். என் பிள்ளையும் குடும்பத்தில் இப்படி இறங்கி பண்ணாங்களே அவன் யாரை என் என்றமா இந்த சொத்தை தேடி வச்சுன்னு வந்துடுறாங்க. அவங்க வீட்டுக்கு அவங்களை தெரிஞ்சவனாயிட்டு உணர்வின் தன்மை மாற்றி ஆடோ மாடா பறகச்சு இல்லாம பேயா போக சொல்லி பிறருடைய குடும்பங்களை அழித்து விட்டு பின்ன நாயா பாம்பா திரைய வச்சிடும். இந்த உணர்வு வந்து மீளணுங்கிறது வந்து அணு ஒரு இதில் கொடுத்தார். நாம இதெல்லாம் ஏன்னா ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டீங்க. இனி விஞ்ஞான உலகில் விஷத்தன்மைகள் பரவிட்டு இருக்குது. நீங்க எந்த காலத்து ஒன்று விஷம் நம்ம அழிக்கணும்னு நினைச்சா 2000 உலகம் அழிய போதுனாங்க. அது வந்து விஷ உலகம் தான் அழியுது. நீங்க இதெல்லாம் இப்போ கடவுள் குறைஞ்சு நானும் ஏராளமான குழந்தைகளுக்கு தாய்மார்கள் ஆசீர்வாதம் வாங்கும் போதெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும், உலகை காத்திரும் அந்த ஞானம் பெறணும். ஏதோ அவங்க ஆர்வத்தில் வரும்போது குழந்தை பாக்கியம் வேணும் போது சொல்லி செய்திருக்குது. அந்த மாதிரி குழந்தைகளை இன்னும் உருவாக்க போகுது. என தாய் திரள் அகஸ்தியனுக்கு எப்படி பற்றி உலகை இருந்தாலும் அவன் உணர்வு எடுத்து இங்கே வறட்சி அறிவின் தன்மை வருது. விஞ்ஞான உலகில் வரும்போது அறிவை நீக்க போறாங்க. ஆக அதே சமயத்தில் விஷத்தின் தன்மை ஒன்றோடு ஒன்று அது அழிந்துடும், ஞானத்தின் தன்மை வருது. அடுத்த ஒரு 2000 மேல் ஞானிகளாக தான் உருவாங்க. ஆக தெற்கில் தோன்றினான் அகஸ்தியன், அதே தெற்கில் தான் இது உருவாகுது. விஞ்ஞான உலகத்தால் பேரழி வருது அங்கே. ஆனால் இந்த உணர்வின் தன்மை ஞானத்தை அங்கே படைத்து பேரழிவிலிருந்து தப்பிய மனிதனை மாற்றும். இதை நீங்க உங்களை நம்புங்க. ஆனால் இதை நிலைகளை நீங்க அனுபவத்தில் சிறுக சிறுக பார்க்கலாம். ஆகவே இன்றைய உலகம் எங்கேயோ இருக்கின்றது.
நாம் இதை உடலை விட்டு சென்றால் நாம் பிறவில்லா நிலையது. ஒவ்வொரு நிமிஷத்திலும் துன்பங்கள் வந்தால் அது துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று இதை கூட்டிக் கொள்ளும். ஆக ஒருவருடைய நோயின் நிலை மாற வேண்டும், நலமாக வேண்டும். இந்த உணர்வை மட்டும் நீங்கள் வளர்த்துக் கொள்ளும். ஆனால் அதுதான் நம்மளுக்கு சொந்தமாயிடும். ஆகவே இந்த உடலுக்கு பின் என்னை இப்படி பேசினானே நான் இது சொந்தமாயிக்கும், இது சொந்தம் நினைச்சியும் பிறவி தந்துடும். அதனால நாம் அருளை சொந்தமாக்கும், இருளை அகற்றும், மெய்ப்பொருளை காணும், மெய்வழி வாழும், அருஞானம் பெறும், அருள் வாழ்க்கை வாழும்.